ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால், ஒரு இடத்துக்கு பயணித்துக்கிட்டு போகும்போது ஒரு அழகான நேச்சுரல் பிளேஸை கண்டேன் நான். அந்த இடத்துல தான் நான் நம்ம ஸ்டெப்பாகி நிற்கிறேன். அந்த இடத்த பற்றி தான் நான் உங்களுக்கு நான் காண்பிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் welcome back to our channel. எங்களுடைய சேனலை நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க மீதியை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ ஒரு அடர்ந்த காட்டு பிரதேசத்தில் இருக்கிறேன். இங்கே வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த குளத்தை பாருங்கள். இந்த குளம் வந்து இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்ட குளம் தான் இது. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே கட்டப்பட்ட இடம் தான் இது. இலங்கையில் ஆரம்ப காலத்தில் இருந்து மன்னர்கள் வந்து அதிகமான குளத்தை தான் கட்டிக்கிறாங்க. காரணம் என்னென்னு சொன்னால் விவசாயத்தை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி இந்த குளத்தை ஆரம்ப காலத்திலேருந்து மன்னர்கள் கட்டி வராங்க. அதே மாதிரி இப்போ அந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் நிறைய குளங்கள் தான் கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அந்த அதில் ஒரு குளம் தான் இந்த குளமும். இந்த குளம் வந்து இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்ட குளம். இந்த குளம் கட்டப்பட்டதுக்கான நோக்கம் என்னென்னு சொன்னால் விவசாய நிலங்கள், இதுக்கு அருவில் வந்து நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. அந்த விவசாய நிலங்களை வந்து பெருப்பிக்கிறதுக்காக வேண்டி. இது வந்து கோடப்ப காலம். இந்த காலத்தில் வந்து இந்த காலத்திலையும் இந்த வேளாண்மைகள் வந்து பச்சை பசேரண்டு அருமையாக காட்சியளித்து கொண்டிருக்குது. காரணம் வந்து இந்த குளம் தான். இந்த மாதிரியான சில குளங்கள் தான். நாங்களும் போகிற வழியில் பார்த்தோம், இந்த குளம் வந்து இந்த காண்டிய காலத்தில், இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு பச்சை பசுமையான ஒரு அழகான இடம், நேச்சுரல் சூழ்ந்த இடம். ஒருக்கா வந்து பார்க்கலாம்னு சொல்லி வந்து பார்த்தோம். உண்மையிலே இந்த கோடை காலத்தில் இந்த குளம் வத்தாமல் இந்த மாதிரி அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்குது. இதில் வந்து நிறைய மக்கள் மீன் பிடிக்கிறாங்க, நிறைய விவசாயங்கள் செய்கிறாங்க, அவங்க குளிக்கிறது எல்லாமே இந்த குளத்தை வச்சு பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த இடத்தை பற்றி சொல்ல போனால் இப்படி சில விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. இந்த ஊரும் கூட, இந்த குளத்தை சூழ்ந்து இருக்கிற இந்த ஊர் ஏரியா கூட பச்சை பசுமை என்று அழகாக செழிப்பாகத்தான் இருக்குது. எங்களோட ஊர்லேயும் நிறைய குளங்கள் இருக்குது, எங்களோட ஊருக்கு பக்கத்து ஊர்லேயும் நிறைய குளங்கள் இருக்குது. ஆனால் இந்த குளம் வந்து இப்போ புதுசாக இருக்குது. நான் போகிற வழியில் இந்த குளத்தை பார்த்தேன். பார்க்கும்போதே இந்த குளத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஏரியாக்கள். ஸோ வந்து பார்த்தேன், உண்மையிலே வடிவாக இருக்குது. இந்த நேச்சுரல் சூழ்ந்த இந்த அழகான இடத்தை பற்றி சொல்ல போனால் எனக்கு வந்து இந்த மாதிரி பசுமையான இயற்கையான இடங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அது உங்களுக்கும் தெரியும். நான் அதிகமாக வந்து இந்த மாதிரி பசுமையை பற்றி தான் நான் அதிகமாக பேசுவேன். எனக்கு வந்து நேச்சுரல்ண்டாவே ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த மாதிரியான அமைதியான இடங்களில் வந்து எனக்கு அழகாக மரத்தால் வீடு செஞ்சு அந்த மாதிரி வாழணும்னு சொல்லி ஆசை. இங்கே வந்து ஃபோனுக்கெல்லாம் வந்து கவரேஜ் கிடையாது. ஆனால் அமைதியான இடம், கவரேஜ் இல்லாட்டியும் ஆனால் இந்த மாதிரி இடங்களில் வந்து அமைதியான வாழ்க்கையை வாழலாம். பச்சை பசுமையான இயற்கை சூழ்ந்த இந்த இடத்துல வந்து குளுகுலன்ற காற்றோட வாகன சத்தங்கள் இல்லாமல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த இடத்துல அமைதியாக வந்து நாங்கள் இருக்கலாம். நான் சின்ன வயசாக இருந்த காலத்தில் வந்து இந்த மாதிரியான நேச்சுரல் சூழ்ந்த இடத்துக்கு வயல் பிரதேசங்களுக்கு போய் குடிசை அமைச்சு அந்த மாதிரி நான் வாழ்ந்த காலங்கள் இருக்குது சின்ன வயசில். ஆனால் அதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு அடைஞ்சதுக்கப்புறம் எனக்கு அந்த மாதிரியான அனுபவங்கள் வந்து விட்டு போய்த்துது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அனுபவிக்க முடியாமல் போய்த்து. காரணம் வந்து காலங்கள் மாறிக்கொண்டிருக்குது. ஆனால் எனக்கு அந்த பழைய ஞாபகங்கள் எனக்கு இப்போ வருது. இந்த மாதிரி இடங்களில் வந்து இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல், அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு அழகான இடம் உண்டு. இந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய இடங்கள் இருக்கிறவங்க இந்த மாதிரியான நேச்சுரல் சூழ்ந்த இடத்துல வந்து அமைதியான குளுகுலுன்ற காற்றோட இந்த மாதிரி இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இடங்கள் தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்குள்ள வாழணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க, யாருக்கெல்லாம் இந்த இடம் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தாங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நான் உங்களுக்கு மறுபடியும் அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கொண்டே இருப்பேன்.